Hi friends, welcome to my channel Vellai Manathu. இன்றைக்கி ரெண்டு கவிதை தாங்க பார்க்க போகிறோம். மழலை மொழி, வெள்ளை காகிதம். ஃபஸ்ட்டு மழலை மொழி, மழலை சொல்லுன்னு கூட சொல்லலாங்க. குழல் இனிது யாழ் இனிது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதவர். அப்படின்னா என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு டைம் சொல்கிறேன். புல்லாங்குழலோட புல்லாங்குழல், வீணை, இதெல்லாம் இதோட மியூசிக்கு நல்லாயிருக்கு, சூப்பர் அப்படின்னு சொல்கிறவங்க தன்னோட குழந்தையோட மழலை சொல்ல கேட்காதவங்க தான் அப்படி சொல்லுவாங்க அப்படின்னு குழந்தையோட பேச்சை வந்து பெருமையாக சொல்லியிருப்பாங்க. அதுதான் இந்த கவிதை.
டுர்றீங்கம்மா, டுர்ரு டுர்றீங்க டுர்ரு.
இவங்க ரீச் நாடு முழுக்க இருக்கு. ஏன் இதை பெருசா பார்க்க கூடாதுன்னா, மத்தவங்க உங்களோட பிசினஸ உலகம் முழுக்க அறுபத்தி மூவாயிரம் இடங்கள்ல பார்த்துட்டு இருக்காங்க.
மேனு வீசுறத
நம்ம ஒயிட் கேசலுக்கு எத்தனை பிரான்ச் தெரியுமா?
டுர்றீங்கம்மா,
வெறும் நானூறு மட்டுமே. ஆனா எப்படி இங்கிலாந்து மக்கள் பிரான்ச்சைஸ்க்கு போயிட்டே இருக்காங்களோ, ஒயிட் கேசல் மத்தவங்க அந்த மாதிரி வளர்றதுக்கு வாய்ப்பு தான்.
டுர்றீங்கம்மா.
எப்படி சொன்னாலும் முடியாது சார். ஒயிட் கேசல் எண்பது வருஷங்கள் இப்போ.
எங்கள் பாப்பா பாருங்கள், அவங்க அப்பா கூட எவ்வளோ அழகாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது குழந்தையின் மனது வெள்ளை காகிதம் அப்படின்னு கூட சொல்லாங்க. வெள்ளை காகிதம், குழந்தையின் மனது வெள்ளை காகிதம், அதில் நல்லதை மட்டுமே நிரப்புங்கள். Okay friends, thank you for வாட்சிங் my channel வெள்ளை மனது. கவிதை பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.